Uh, greetings. Uh, welcome to G P T, uh, which is called uh, Grace People uh, Talk. இன்னைக்கு நாம் பேசுறது வந்து ரோமர் பத்தாவது அதிகாரம். அஹ் என்னோட பேர் பாஸ்டர் குரு. என் கூட இருக்கிறது என்னுடைய நண்பன் அஹ், நோவா. நாங்கள் ஏற்கனவே ரோமன்ஸ் நைனில் வந்து ஒரு ரெண்டு எபிசோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை பார்க்கலன்னு ஒரு நிமிஷம் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு வந்து ரோமர் பத்தாவது அதிகாரத்தை பண்ணலான் இருக்கோம். ஸோ ரோமரில் மொத்தம் பதினாறு அதிகாரங்கள் இருக்கு. இந்த அதிகாரங்களை வந்து மூன்று பங்கா நம்ம பிரிக்கலாம். முதல் எட்டு அதிகாரங்கள் ஒரு பங்கு, அதுக்கப்புறம் ஒம்போதுல இருந்து பதினோரு வரைக்கும் ஒரு அதிகாரங்கள் வந்து ரெண்டாவது பங்கு, பனிரெண்டுல இருந்து பதினாறு இருக்கக்கூடிய அஹ், இது வந்து மூன்றாவது பங்கு. இந்த முழு புக் புக்கு இந்த ரோமர் அப்படின்ற ஒரு அஹ், புஸ்தகத்தை வந்து எந்த தலைப்பின் அடிப்படையில் கேட்டகரைஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நீதியை குறித்தது. இதோட தீம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நீதி. முதல் எட்டு அதிகாரத்துல வந்து அஹ், பவுலானவன் ஒரு நபர் எப்படி நீதிமானாக்கப்படுகிறான் அப்படின்றத பத்தி அஹ், பேசுறான். ஸோ விசுவாசத்தின் மூலமாக நீதிமானாக்கப்படுகிறான். அவன் அஹ், முழுக்க முழுக்க அஹ், தேவனுடைய மகிமையை இழந்த பாவி. ஸோ ஒரு நபர் அப்படின்னு சொல்றதை விட ஒரு பாவி எப்படி நீதிமானாக்கப்படுகிறான், அதுதான் முதல் எட்டு அதிகாரத்தினுடைய தீம். கடைசி பன்னிரெண்டுல இருந்து பதினாறு வரைக்கும் உள்ள அதிகாரங்களுடைய தீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீதிமான் எவ்வாறாக தன்னுடைய நீதியை வாழ்க்கையில் வெளிப்படுத்துகிறான். ஸோ இது வந்து righteousness in act or righteousness in conduct or behaviour or in responsibility அப்படின்னு கூட அஹ், சொல்லலாம். இப்போ நடுவில் வந்து ரோமர் ஒன்பதுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் நீதியை பத்தி என்ன சொல்ல போறாரு அஹ், இல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நீதிமா பாவி எப்படி நீதிமானாக்கப்படுகிறான், கடைசியில வந்து இந்த நீதிமான் எப்படி நீதியான வாழ்க்கையில நடக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நடுவில் இருக்கிறது வந்து நீதியை எவ்வாறாக தவறாக புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு. ஸோ எப்படி வந்து யூதர்கள் தன்னுடைய நீதியை அஹ், அல்லது தேவனுடைய நீதியை தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்றத குறித்து அஹ், எழுதக்கூடிய ஒரு அதிகாரம் தான் இந்த நைன் டு லெவன், இஸ்ரவேலர்களை வச்சு அஹ், வரக்கூடிய ஒரு இது. ஸோ பத்தாவது அதிகாரத்துல வந்து முதல் அஹ், மூன்று வசனங்களை படிச்சோன்னே, அஹ், இந்த பத்து, ஒன்பது, பதினொன்று இந்த மூன்று அதிகாரங்களும் அஹ், பவுல் எழுதும் பொழுது ஒரு பாரத்தோட எழுதுறான். அந்த பாரத்தோட எழுதும் பொழுது ஒரு ஜெபம் இருக்கு. எதுக்கான ஜெபம் அப்படின்னா, இஸ்ரவேலர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு அஹ், ஜெபம். இது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஜெபம் தான். நம்மளுடைய உற்றார் உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ் இவங்களெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு பாரம், ஓ இவங்களும் ரட்சிக்கப்படணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாரம் வந்து ஜெபமா கன்வெர்ட் ஆகிறது தான் இந்த இடத்துல பார்க்குறோம். இஸ்ரவேலர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என்னுடைய இருதயத்தின் விருப்பமும், அந்த விருப்பம் மட்டும் இல்லாம நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமாய் இருக்கிறது. சம்டைம்ஸ் நான் டிசையர் பண்ணியிருக்கலாம், பட் ஆனால் அது ப்ரேயராக கூட வரல வராமல் இருக்கலாம். பட் இந்த இடத்துல வந்து what was in his heart's desire what was his heart's desire, it also turned out to be a prayer before God. So அப்புறம் சொல்றான், தேவனை பற்றி அவர்களுக்கு வைராகியம் உண்டு என்று அவர்களை குறித்து சாட்சி சொல்கிறேன், ஆகிலும் அது அறிவுக்கேற்ற வைராகியம் இல்லை. எப்படி என்றால் தேவ நீதியை அறியாமல், இந்த இடத்துல தான் அவங்களுடைய அறியாமையை பத்தி பேசுறோம். ஸோ தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுயநீதியை நிலைநாட்ட தேடுகிறபடியினால் தேவநீதிக்கு கீழ்ப்படியாது இருக்கிறார்கள். ஸோ இந்த இடத்துல வந்து அந்த அறியாமை அப்படின்னா லேக் ஆஃப் எஜுகேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த lack of education concerning the righteousness of God. தேவனுடைய நீதி என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? தேவனுடைய நீதி அப்படின்றது வந்து தேவன் வந்து பரிசுத்தமானவர், பரிசுத்தத்துக்கு க்ளோஸா வரக்கூடிய ஒரு கேரக்டர், ரிலேட்டட் கேரக்டர் தான் வந்து தேவனுடைய நீதி. இந்த தேவனுடைய பரிசுத்தம் அல்லது தேவனுடைய நீதின்றது வந்து அவர் சம்பாரிச்சது அல்ல. அவர் இந்த செயல்களெல்லாம் செஞ்சு அவருக்கு உண்டானது அப்படின்னு கிடையாது. இந்த செயல்களெல்லாம் செய்யாம அவர் நீதியானவர். இது நீதின்றது வந்து அவருடைய கேரக்டர், அவருடைய குணாதிசயம். பட் ஆனா மனுஷன் வந்து நீதி அப்படின்னு பேசும் பொழுது ஒரு சில நல்ல செயல்களை செஞ்சுட்டு ஓ இவன் நீதியானவன், ஒரு சில கெட்ட செயல்களை செய்யாததுனால ஓ இவன் நீதியானவன். ஸோ நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் ரைச்சியஸ்னஸ், நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் நீதி எப்படி இருக்குன்னா அக்வயர்ட் ரைச்சியஸ்னஸ், இதை வந்து நான் சம்பாதிச்சது தான். ஸோ இந்த இடத்துல வந்து பவுல் பவுல் என்ன சொல்றான்னா, இந்த அவங்க சம்பாதிச்ச இந்த தேவன் அவங்களுடைய நீதி தேவனுடைய நீதிக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லை. அதே சமயத்துல தேவனுடைய நீதிக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு ஸ்டாண்டிங், ஒரு மெரிட்டோரியஸ் ஸ்டாண்டிங் கொடுக்காது. ஸோ இதை அறியாத ஜனங்கள் தான் இந்த யூதர்கள். ஸோ தங்களுடைய செயல்களின் மூலமாக, தங்களுடைய நீதியின் மூலமாக கர்த்தருக்கு முன்பாக தன் தாங்கள் நீதிமான் என்று காட்ட முடியும் என்று நினைத்த ஜனங்கள் தான் இது.
ஸோ இதுல நம்ம பார்க்கக்கூடிய அந்த அறியாமையை வந்து ரெண்டு ரகமா நம்ம பிரிக்கலாம். ஒன்று, அந்த அறியாமை வந்து நீதி வந்து நான் செயல் செயல்படுகிறதின் மூலமாக பெறக்கூடிய நீதி. இன்னொன்று வந்து விசுவாசத்தின் மூலமாக வரக்கூடிய நீதி.
வா.
அவங்களுடைய பழைய அவங்களுடைய புஸ்தகத்துல, யூதர்களுடைய புஸ்தகத்துல தேவன் வெளிப்படுத்தினதும் அதே தான். நம்மளுடைய புஸ்தகத்துல இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறம் வெளிப்படுத்தக்கூடிய விஷயமும் அதே தான்.
ம்.
ஓ, அந்த காலத்துல வந்து நம் செயலின் மூலமாக நீதியை பெற்றோம், இந்த காலத்துல தான் இது இப்படி அப்படின்னு இல்லை.
ம்.
எல்லாரும் விசுவாசத்தின் மூலமாக, ஒரே விசுவாசத்தின் மூலமாக ரட்சிக்கப்படுறோம், நீதியாக்கப்படுறோம். ஸோ அதே தான் வந்து இந்த இடத்துலயும் வந்து ஆபிரகாம் விசுவாசத்தினால் ஆபிரகாம் செய்த காரியம் வந்து அவனுக்கு நீதி என்று விசுவாசித்தான், அது நீதி என்று அவனுக்கு எண்ணப்பட்டது.
பட்டது. ம்.
ஸோ அங்க இருந்து நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்கும்போது விசுவாசத்தினால மட்டுமே ஒருத்தன் நீதி நீதிமானாக்கப்பட முடியுங்கிறத நம்ம இங்க பார்க்கும் பொழுது இந்த இடத்துல வந்து அவங்களுடைய அறியாமை நிமித்தமாக தன்னுடைய சுயநீதியை அவங்க வந்து நிலைநாட்டணும், சுயநீதியின் மூலமாக நான் வந்து நீதிமானாக்கப்படணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறது அது ஆக முடியாதுங்கிறத அவங்களுக்கு அறியாம அவங்க அதைய வந்து செஞ்சுட்டு இருக்காங்கங்கிற ஒரு ஏக்கம் அப்போஸ்தலர் பவுலுக்கு இந்த இடத்துல.
ம். வா.
Wow, இந்த அறியாமை வந்து அவங்களுடைய குணாதிசயத்துல வெளிப்படும். ஸோ ஒரு சில டிமெரிட்ஸ் ஆஃப் இந்த செயல்களின் மூலமாக தங்களுடைய சுயநீதியின் மூலமாக ஒரு நபர் இயங்குறாரு அப்படின்னு சொன்னாருன்னா, மேபி அவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு லைஃப் அவரே ஃபால்ஸ் பீஸ்ல இருப்பார். எப்படி இந்த மத்தேயு பதினெட்டுல வந்து அஹ், போன பரிசேயன் வந்து அஹ், ரொம்ப ஃபால்ஸ் பீஸாக வாழ்ந்துகிட்டு இருந்தான் அவன். அஹ், எப்படின்னா, நான் தசம பாகம் கொடுக்குறேன், நான் இதை செய்கிறேன், நான் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து தவறாக நம்பி கொண்டிருந்தான். அந்த செயல்கள்லாம் வந்து அவனுக்கு வந்து கடவுளுக்கு முன்னாடி ஒரு அஹ், ஒரு இடத்த கொடுத்தது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான். இது ஒரு டிமெரிட். ரெண்டாவது என்னன்னா, இந்த மாதிரி சுயநீதியா இருக்கிறவங்க வந்து எப்படி பார்த்தா பார்ப்பாங்கன்னா, கான்ஸ்டன்டா மற்றவங்களை கீழே பார்ப்பாங்க. ரைட்? அவன் சொன்னால, நான் அவன் இந்த இந்த நபரை போல அல்ல, அதுவும் ஒரு பெரிய டிமெரிட். ஸோ இந்த சுயநீதியாவோட செயல்படும் பொழுது அந்த ஒரு பிஹேவியரல் ரெஸ்பான்ஸும் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஹ் இந்த சுயநீதி வந்து கடைசியில் வந்து தேவனுக்கு எதிராக கூட அஹ், நின்றும். ரைட்? கீழ்ப்படியாமல் போகும்போது தேவனுக்கு எதிராக செயல்பட, எப்படி பவுல் வந்து அஹ், தான் ஒரு பரிசேயனா இருக்கும் பொழுது சபைகளை துன்புறுத்தினான். ரைட்? ஸோ தன்னுடைய சுயநீதியின் அஹ், நிமித்தமாக. நாலாவதா ஒரு டிமெரிட் என்னன்னா, இந்த சுயநீதி வந்து நியாயப்பிரமாணத்தையே தப்பா புரிஞ்சுக்கும். ரைட்? நியாயப்பிரமாணம் எதற்காக கொடுக்கப்பட்டது? ஆஹ், ஒருவனை பாவி என்று காண்பிப்பதற்காக. ரைட்? ஆனா மத்தேயு அஞ்சுல அவர் சொல்றாரு, ஒரு ஸ்திரியை நான் வந்து வேற கண்ணோட்டத்துல பார்த்தாவே வந்து அது வந்து விபச்சாரத்துக்கு ஈடு அப்படின்றாரு. பட் ஆனா இவங்க என்ன நினைப்பாங்க, விபச்சாரம் நாங்க செய்யல, அதனால நாங்க அஹ், நீதிமான் அப்படின்னு. ஸோ இந்த சுயநீதின்றது வந்து ஒரு டேஞ்சரஸ் பேக்கேஜ். அதுல நான் நம்பி அதுல வாழும் பொழுது அதோட பிஹேவியரல் ரெஸ்பான்ஸ் ரொம்ப டேஞ்சரஸா இருக்கக்கூட வாய்ப்புகள் இருக்கு.
ஸோ இதில் நாலாவது அதிகாரத்தில், பத்தாவது அதிகாரம் நாலாவது வசனத்துல வந்து என்ன போட்டிருக்குன்னா, கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாய் இருக்கிறார் அப்படின்னு. ஸோ நம்மளுடைய சபையின் காலத்துல கூட ஒரு விசுவாசி வந்து தன் அதை வந்து தவறாக புரிந்து கொண்டு, ஓகே கிறிஸ்து வந்து நீதிக்கு ஆம், ஆஹ், நியாயப்பிரமாணத்திற்கு கீழாக தன்னை தாழ்த்தி கொண்டு நியாயப்பிரமாணத்தை அனைத்தையும் அவர் கடைபிடித்து அவர் மரித்தார். ஸோ அந்த நியாயப்பிரமாணத்தை கடைபிடித்த நீதி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அதன் மூலமா நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேங்கிற ஒரு தவறான ஒரு சிந்தனை கூட இருக்கலாம்.
ம்.
இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை வந்து கடைபிடித்ததற்கான காரணம் தேவன் முன்பாக அந்த அஹ், பிழை இல்லாத ஒரு சாக்ரிஃபைஸா கொடுக்கறதுங்கிறதுக்காக அவர் நியாயப்பிரமாணத்திற்கு கீழாக வந்தாரே ஒழிய, அந்த நியாயப்பிரமாணத்தை செய்வது நிமித்தமாக நமக்கு நீதி கிடைக்கும் இல்லை. அவர் அவர் நீதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர அவருடைய மரணத்தின் மூலமாக வந்த அந்த நீதி நமக்கு கிடைச்சிருக்கு. இது வந்து நம்ம யாத்ராகம்ல கூட நம்ம பார்க்கலாம். அவங்க இஸ்ரவேலர்கள் வந்து வெளியில வ- வரும்போது அந்த கடைசி ஒரு அற்புதம் வந்து செய்யும்போது கடவுள் சொல்றாரு, அந்த ரத்தத்தை வந்து உங்களுடைய அஹ், நுழைவாயில் அந்த இதுல நீங்க கதவுல நீங்க வந்து தேய்ங்க, தேய்ச்சிட்டு நீங்க உள்ள இருங்க, அப்போ வந்து அந்த அஹ், தூதன் வந்து அந்த இதை இடத்த தாண்டி போவோம். இது எதை குறிக்குதுன்னா, அந்த ரத்தத்தின் மூலமாக எனக்கு நீதி கிடைக்கப்பட்டிருக்கே தவிர என்னுடைய நீதியின்படியாகவோ இல்லை நான் செய்த காரியத்தின்படியாகவோ இல்லை, பட் நான் விசுவாசத்தின் மூலமாக அந்த இடத்துல ரட்சிக்கப்படுறேன் அந்த ஒரு இதுல இருந்து. ஸோ அதை நம்ம அதுல பார்க்குறோம்.
ஓ, குட் பாயிண்ட். ஸோ நிறைய பேர் வந்து ஜீசஸ் வந்து எக்ஸாம்பிளாக பயன்படுத்துவாங்க, ரைட்? ஜீசஸை சேவியராக நான் விசுவாசிக்கிறதும் ஜீசஸை எக்ஸாம்பிளாக பார்க்கறதுக்கும் ரொம்ப நிறைய வித்தியாசம் இருக்கு. ஓ, இயேசு கிறிஸ்துவனுடைய ந- ந- பாவமே அறியாத அந்த வாழ்க்கை, அவரை போல நம்ம வாழணும். இல்லை இல்லை இல்லை, அவர் வந்து பாவமே அறியாத அவர் நியாயப்பிரமாணத்துக்கு கீழாக இருந்தவர். அது எதுக்காகனா பாவமே அறியாத அவர் நமக்காக பாவமானார். அவர் மரித்ததின் நிமித்தமாக அந்த நீதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ விசுவாசத்தின் மூலமாக இந்த நீதி எனக்கு கிடைக்கும். ஸோ இது ஹியூஜ் ஹியூஜ் டிஃப்ரென்ஸ். நான் ஜீசஸை ஒரு எக்ஸாம்பிளாக நம்பி வாழ்ந்துடலாம், சேவியராக நம்பாமல் இருக்கலாம். பட் அதே சமயத்தில் ஜீசஸை நான் சேவியராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவரை நான் பின்தொடர்றதுன்றது அது வேற அஹ், விதத்துல இருக்கக்கூடிய ஒரு இதுவாக இருக்கும்.
இதுல நம்ம அடுத்த வசனங்கள் நம்ம படிக்கும்போது இதுல வந்து மோசே அப்போஸ்தலன் பவுல் கோட் பண்றாரு. இதுல என்ன கோட் பண்றாருன்னா, யார் வந்து பரலோகத்திற்கு போவது, யார் வந்து பாதாளத்துக்கு போய் கிறிஸ்துவ இது பண்றது. இது வந்து நம்ம பார்க்கும்போது உபாப உபாகமம்ல வந்து மோசே வந்து அஹ், சொல்றதை நம்ம பார்க்கலாம். யார் வந்து இனிமே ஐ மீன் கடைசியா மோசே எழுதும் பொழுது நம்ம பார்க்கலாம், யார் இனி மேல போவா, யார் வந்து தாண்டி போய் வருவா. ஏன்னா அவங்க வந்து அந்த அந்த சமயத்துல வந்து சீனாய் மலையை பார்த்து அவங்க பயந்து இருந்தாங்க.
ம்
இஸ்ரவேல் ஜனத்தார்கள் ஏ- கர்த்தரிடத்துல போவதற்கு பயந்திருந்தனால மோசே நீ போய் வந்து கடவுள்கிட்ட இருந்து வார்த்தையை வாங்கிட்டு வந்து எங்க கிட்ட கொடு, நாங்க அதை செய்யறோம் அப்படிங்கிற ஒரு இது. பட் ஆனா இந்த இடத்துல வந்து அப்போஸ்தலன் பவுல் என்ன சொல்றாருன்னா, அந்த வார்த்தை ரொம்ப பக்கத்துல இருக்கு, எளிதான விசுவாசம் ஈஸி, அது அந்த அந்த வார்த்தை உங்களுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு.
ம் ம்
நீங்க அப்படி அதுக்கு அதை கேட்க வேணாம், யாரு போவா யாருக்கு எழுந்து வருவான்னு.
ம்
கிறிஸ்து மேல இருந்து வந்தாரு, கிறிஸ்து மரணத்தை வென்றெடுத்து வந்தனால அந்த வார்த்தை நமக்கு ரொம்ப நெருக்கத்துல இருக்கு அப்படிங்கிறது.
ம் ம் யா, மனுஷனுடைய மைண்ட் எப்பவுமே செயலில் தான் இருக்குல்ல.
அதை பத்தி நீங்க
ஸோ அந்த இடத்துல போய் ஏறி அவரை கொண்டு வந்துடலாமா, இல்லை இந்த இடத்துல போய் இறங்கி இவரை கொண்டு வந்துடலாமா? ஸோ அவங்க கான்ஸ்டண்ட்டாக வந்து இந்த செயலை செய்யணும், அந்த செயலை செய்யணும். ஈவன் ஒரு rich young ruler, right? So அவர் வந்து இயேசு கிறிஸ்துவ பின்தொடர்ந்து வந்த பொழுது நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும், ரைட்? ஸோ எனக்கு அந்த eternal life, what should I do to gain eternal life, அந்த நித்திய ஜீவனை பெற நான் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும்? பட் ஆனால் மோசே ரொம்ப அழகாக எழுதுறார் உபாகமத்தினுடைய எண்டில், இது வந்து செயலை குறித்த ஒரு விசுவாசம், விஷயம் அல்ல, இது வந்து விசுவாசத்தை குறித்த ஒரு இது. அது மிகவும் எளிதாக்கப்பட்டிருக்கிறது. அஹ் தேவனுடைய வார்த்தை சமீபமாய் இருக்கிறது. ஸோ அதை விசுவாசிச்சா அஹ், போறோம் அப்படின்ற ஒரு பாயிண்ட், ரொம்ப அருமையான ஒரு பாயிண்ட். ஆல்வேஸ் நம்ம வந்து டூயிங்லேயே இருப்போம் நம்ம, right? So we are not human doing, but we are human being, இல்லையா?
ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ஒரு பார்ட்டிஷன் போட்டுற முடியும். ஓகே, நியாயப்பிரமாணம் கொடுத்தது யூதர்களுக்கு. ஸோ யூதர்களுடைய வழியில வந்த கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின்படியாக நமக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். அதனால யூதனுக்கு மட்டும் அந்த ரட்சிப்பு அப்படிங்கிற ஒரு இது இல்லாம யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ, யாரெல்லாம் தேவனுடைய நாமத்தை அழைக்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள்னு சொல்லி எல்லாத்தையும் ஒரு இதுல காமன் கிரவுண்ட்ல கொண்டு வந்துட்டாரு கர்த்தர்.
காமன் கொண்டு வராரு. Wow, super. So அப்போ வந்து ரட்சிப்புன்றது வந்து ரொம்ப எளிமையாக்கப்பட்டது மட்டுமல்லாமல் இந்த ரட்சிப்பு அனைவருக்கும் ஆஹ், கிடைக்கக்கூடிய வகையிலும் இருக்கிறது அப்படின்றது, right? So that's a beautiful point.
இந்த வசனம் கூட நம்ம படிக்கிறோம், ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான்.
ம் எவனும் ரட்சிக்கப்படுவான்.
எவனும் அந்த
வா, இந்த ஒரு இதுதானே அஹ், முத முதல்ல வந்து பேதுரு பெந்தகோஸ்தே அன்னைக்கு நாள் அன்னைக்கு ப்ரீச் பண்ணும்போது அவர் வந்து யோவேல கோட் பண்ணுவார். ஸோ கர்த்தருடைய நாமத்தை அஹ், தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். இது வந்து இனிமேட்டுக்கு யூதனை குறித்தது மாத்திரம் அல்ல. இது வந்து கர்த்தருடைய அஹ், ஞானத்துல வந்து அனைவரையும் அஹ், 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 அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய வகையில் இருந்தது. அப்போ வந்து நம்ம ரோமன்ஸ் நைன்ல பார்த்தோம்னா எதற்காக இஸ்ரவேலை தெரிந்து கொண்டார் அப்படின்னு பார்த்தோம்னா, இஸ்ரவேலை வெளிச்சமாக வைத்து அநேக ஜாதிகளுக்கு அவர் அஹ், சொன்னார்ல அவர் ஆபிரகாம் கிட்ட, உன் மூலமாக இந்த உலகம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்படும். அந்த ஒரு பாயிண்ட்டையும் நம்ம பார்க்கணும் இங்க, இல்லையா?
கரெக்ட். நம்ம அடுத்த இதுல பார்க்கும்போது மனிதனுடைய பொறுப்பை நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். சபைக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொறுப்பு, ஒரு விசுவாசியா சபைக்கு வந்து கடவுள் கொடுத்திருக்கிற இந்த பொறுப்பு வந்து சுவிசேஷத்தை எடுத்துக்கொண்டு போக வேண்டிய பொறுப்பு. இதுல நீங்க ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க, அந்த அதை பத்தி நம்ம
ஏ, பேசலாம். ஸோ இப்போ ஃபோர்டீன்த்ல இருந்து அவரை விசுவாசியாதவன் எப்படி தொழுது கொள்ளுவான், ரைட்? அவரை கேள்விப்படாதவர்கள் அஹ், எப்படி விசுவாசிப்பார்கள்? நம்ம முதல்ல வந்து என்ன பேசணும், நம்ம இந்த நீதி வந்து செயல்களின் நிமித்தமாக அல்ல, இது விசுவாசத்தின் நிமித்தமாக. ஸோ அப்போ எப்படி விசுவாசிப்பாங்க? அடுத்த ஒரு பாயிண்ட். ஸோ விசுவாசிக்கக்கூடியவங்க வந்து எப்படி விசுவாசிப்பாங்க? கேள்வியின் மூலமாக. அதுதான் one of the famous verse, விசுவாசம் கேள்வியினாலே வரும். அவங்க எப்படி கேள்விப்படுவாங்க? யாராவது ஒரு ஆள் பிரசங்கிக்கணும். அவங்க எப்படி அஹ், பிரசங்கிக்கப்படுவாங்க? யாராவது ஒரு ஆள் அனுப்பப்பட வேண்டும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு வினை சொற்கள், ரைட்? ஸோ முதல்ல அனுப்பப்படக்கூடிய ஒரு இது, அந்த அனுப்ப அனுப்பப்பட்டவங்க வந்து பிரசங்கிக்கக்கூடிய ஒரு இது, அதுக்கப்புறம் அந்த பிரசங்கம் பண்ணினதுக்கு அப்புறம் அதை கேள்விப்பட்ட ஜனங்கள், அந்த கேள்விப்பட்ட ஜனங்கள் வந்து நாலாவதா வந்து விசுவாசிக்கிறாங்க. விசுவாசிக்கக்கூடிய ஜனங்கள் வந்து ரட்சிக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் வந்து தொழுகக்கூடிய ஒரு ஜனங்களாக இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அன்பிலீவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னது? ஒரு அவிசுவாசியின் பொறுப்புன்றது வந்து இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பது. அதே சமயத்துல பவுல் இந்த இடத்துல வந்து ஒரு சபையினுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு சபையினுடைய பொறுப்பு என்னன்னா இந்த சுவிசேஷத்தை எடுத்து செல்லக்கூடிய ஒரு பொறுப்பு. ஸோ ரெண்டு பக்கமும் உள்ள பொறுப்பையும் பேசுறாரு. ஒன்பதாவது அதிகாரத்துல முழுக்க முழுக்க தேவன் சர்வ வல்லமை உள்ளவர் அப்படின்னு காமிச்சிட்டு அந்த சர்வ வல்லமை துவத்துக்கு இணங்கி ரோமர் பத்தாவது அதிகாரத்துல கர் மனுஷனுடைய responsibility, right, divine sovereignty versus மனுஷ மனுஷனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, மனுஷனுடைய பொறுப்பையும் காண்பிக்கக்கூடிய ஒரு அதிகாரமா இருக்கு ரோமர் பத்தாவது அதிகாரம்.
ஆ ஸோ அந்த பொறுப்பை மட்டும் கடவுள் நம்ம கிட்ட கொடுக்காம அதை வந்து நம்மளை ஆனர் பண்ற, கனப்படுத்துறாரு. அந்த இதுல நம்ம ரட்சிக்கப்பட்டதே ஒரு கிருபையின் மூலமாக. நம்ம எதையும் செய்து ரட்சிப்பை பெறவில்லை, ரட்சிப்பே நம்ம கிருபையினால பெற்றோம். விசுவாசத்தினால நம்ம ரட்சிக்கப்பட்டு இந்த இடத்துல இருக்கும்போது கர்த்தர் தான் நமக்கு கிருபையும் கொடுக்குறாரு. இந்த இந்த நம்ம உடனே நமக்கு பொறுப்புன்னு உடனே நம்ம நம்ம மேல எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு நம்ம தான் பண்ணணும், அதை பண்ணணும்.
வா,
அதுக்கும் கடவுள் நமக்கு கிருபையை கொடுத்து அதையும் நம்ம மூலமா கடவுள் செஞ்சுட்டு கடவுள் அதையும் கனப்படுத்துறாரு இந்த இடத்துல.
கனப்படுத்துறாரு. அமேசிங் பாயிண்ட்ல. ஸோ ரட்சிப்பும் வந்து முழுக்க முழுக்க கிருபையினால, இந்த பொறுப்பையும் வந்து அவரே நமக்குள் கிரியை செய்துட்டு கடைசியில் ரிவார்டு மட்டும் நமக்கு கொடுக்குறாரு. ஸோ that's ஒரு குட் திங், ரைட்?
இந்த பதினஞ்சாவது வசனத்தை நான் படிக்கிறேன். சுவிசேஷத்தை அறிவிக்கிறவனுடைய பாதம் எவ்வளவு அழகானதா இருக்கு.
பாதங்கள். யா, ஸோ நான் இன்னைக்கு ஜிபிடி வரும்பொழுது நான் வந்து என்னுடைய ஃபேஸை தான் நான் நிறைய பார்த்தேன். நான் என்னுடைய பாதத்தை பார்க்கல. பட் ஏன்னா கர்த்தர் என்னுடைய பாதங்களை பார்க்குறாரு அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு விஷயம்.
ஸோ நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சபைக்கு வந்து கர்த்தர் வந்து இந்த ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கிறாரு, நம்ம வந்து சுவிசேஷத்தை வெளியில எடுத்துட்டு போகணும், அறிவிக்கணும் அப்படிங்கிறது. பட் ஆனா இஸ்ரவேல் ஜனத்திற்கு வந்து அது அறிவிக்கப்படலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இந்த இடத்துல வருது.
அதான் அதான் வந்து நெக்ஸ்ட் ஆர்குமெண்ட்ல. ஸோ பவுல் சொல்றது இப்படி இருக்க பதினெட்டாவது வசனம், இஸ்ரவேலர்கள் கேள்விப்படவில்லையா? ரைட். ஸோ சபைக்கு வந்து நீங்க போய் எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னவர், ஓ இது அந்த ஜனங்களுக்கு எடுத்துட்டு போலையா அப்படின்னு பார்த்தோம்னா ரோமர் ப ஒன்பதாவது அதிகாரத்துல அதை ஏற்கனவே கவர் பண்ணியிருக்காரு. இஸ்ரவேலர்களுக்கு புத்திர சுவிகாரம் கொடுத்திருக்கிறாரு, மகிமை கொடுத்திருக்கிறாரு, உடன்படிக்கை கொடுத்திருக்கிறாரு, நியாயப்பிரமாணம், அந்த தேவ ஆராதனை, வாக்குத்தத்தங்கள், பிதாக்கள், ஏன் கிறிஸ்துவே அவர்களுடையவர்கள். ஸோ ஒவ்வொரு ப்ராஃபட், ஒவ்வொரு தீர்க்கதரிசியா அனுப்பி அனுப்பி அவங்களுக்கு அந்த மெசேஜை கம்யூனிகேட் பண்ணினார். கண்டிப்பாக அவர்கள் கேள்விப்பட்டார்கள். அதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வசனம் என்னன்னா சங்கீதம் பத்தொன்பதுல இருந்து எடுத்த ஒரு வசனம், பதினெட்டாவது வசனம். இப்படி இருக்க அவர்கள் கேள்விப்படவில்லையா என்று கேட்கிறேன். நோ, கேள்விப்பட்டார்கள். எப்படி கேள்விப்பட்டார்கள்னா, எப்படி வந்து ஒரு உலகம் முழுசும் அந்த கிரியேஷனை பார்க்க முடியுதோ அந்த அளவுக்கு தேவனானவர் அவங்களுக்கு இணங்கி அவங்கள சந்திச்சிருக்கிறாரு அப்படின்றார்.
ஆ ஸோ அதே அதை நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு அறிவிக்கப்பட்டது, ஆனா அவங்கள அதை வந்து புரிந்து கொள்ளாத ஜனங்களா இருந்தார்கள்.
கரெக்ட்.
ஸோ அதன் மூலமா கர்த்தர் வந்து நம்ம தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து ஜெலஸ் ஆக்குனாலதான் இந்த வசனத்துல பத்தொன்பதாவது வசனத்துல போட்டிருக்குல்ல, இஸ்ரவேலர்கள் அதை அறியவில்லை அறிய அதே என்று கேட்கிறேன், அறிந்தார்கள்.
ம் கேட்கிறேன். அறிந்தார். ம்
முதலாவது மோசே எனக்கு
ஜனங்கள் அல்லாதவர்களை கொண்டு
நான் உங்களுக்கு எரிச்சல் உண்டாக்குவேன் என்று சொல்றார்.
வா
ஸோ அது ஒரு
பாயிண்ட் இல்லை. ஸோ அறியாமையில ஆரம்பிச்சு கரெக்டாக வந்து அறியாமையில முடிக்கிறார் அந்த லூப்பை. ஸோ அவங்க கேள்விப்பட்டாங்க, பட் ஆனால் அவங்க புரிஞ்சுக்கலையா அப்படின்றாங்க. ஸோ புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா வந்து ஜனங்கள் அல்லாதவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஒரே மெசேஜ் தான். ஸோ இந்த மெசேஜ் யூதர்களுக்கு போகும்போது ஓகே, அந்த இடத்துல இந்த ரிசல்ட்ஸ் வரல. பட் ஆனால் அழைக்கப்படாதவர்கள், ஜனங்கள் அல்லாதவர்கள், என்னுடைய ஜனங்கள் என்று அழைக்கப்படாதவர்கள் அவங்க ரட்சிக்கப்படும் போது, ஓ அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இவங்க புரிஞ்சுக்கலையா அப்படின்னு. எஸ், அவங்க புரிஞ்சுக்கல.
ஆ.
அவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய சுய நீதியை கொண்டு அப்படின்ற ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்புறம் கர்த்தர் வந்து தன்னுடைய கரங்களை வந்து விரித்து அவங்கள தேடி போனாங்க. ஸோ இதை பா இதை இதை பார்க்கும்போது அந்த ஒரு பாயிண்ட் என்னோட மனசுல வருது. என்ன பாயிண்ட்னா, அவ் அவிசுவாசம் வந்து அஹ், கீழ்ப்படியாமையை வந்து உண்டாக்குற ஒரு இதுக்கு போயிருக்கு.
ஒரு விஷயம். வா. ஸோ அவிசுவாசம்ன்றது ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு இடம் கிடையாது. But sometimes it can become violent, right? ஒரு வன்மையாக தேவனுக்கு எதிராக ஒரு கீழ்ப்படியாத எதிர்த்து பேசக்கூடிய ஜனங்கள், ரைட்? இருபத்தி ஓராவது வசனம். ஸோ அவிசுவாசம் உள்ள ஜனங்கள்ன்றதும் அமைதியாக குவைட்டாக போகிற ஜனங்கள் கிடையாது, எதிர்த்து பேசக்கூடிய ஜனங்கள். அது எந்த அளவுக்கு போச்சுன்னா கிறிஸ்துவை சிலுவையில் அறையக்கூடிய அளவுக்கு போச்சு. இஸ்ரவேலர்களை குறித்தோ கீழ்ப்படியாதவர்களும் எதிர்த்து பேசுகிறவர்களுமாய் இருக்கிற ஜனங்களுக்கு நாள் முழுவதும் என்னுடைய கைகளை நீட்டினேன் என்று. எப்படி அந்த ப்ராடிக்கல் சன்னோட ஃபாதர், ரைட், இளையகுமாரனுடைய அப்பா வந்து ஒவ்வொரு நாளும் அந்த மாடியிலிருந்து அவன் வரானா பார்த்தாரு, பார்க்குற மாதிரி அந்த மாதிரியான ஒரு கர்த்தர் தான் வந்து இஸ்ரவேலர்களை குறித்த ஒரு கர்த்தர். அவங்க விலகி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கை கழுவலை, பட் அவங்களுக்காக நாள் முழுவதும் கைகளை நீட்டி காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தேவனாக இருக்கிறார். ஆனா அந்த பக்கம் கீழ்ப்படியாமை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு ஜனங்கள், தேவனுடைய அன்பு இதுலையும் வெளிப்படுது இல்லையா? So should we end it? So இது ரோமர் பத்தாவது அதிகாரத்தினுடைய G P T. Thank you so much for listening to G P T. And ரோமர் பதினோராவது அதிகாரம் uh, நம்ம அடுத்த ஜிபிடியில் பண்ணலாம். God bless you. Take care.